திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி உங்களை வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி மகிழ்கிறேன். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நமச்சிவாய என்ற அருமருந்தினை கூறி அற்புதமாக பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அருமையாக வாழ்வீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். நமச்சிவாய சொல்லுங்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம சொல்லி மகிழுங்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஆறாம் திருமுறையிலிருந்து திருவலஞ்சுழியும் திருக்கொட்டையூர் கோடீச்சரமும் பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். திருவலஞ்சுழி தஞ்சாவூர் கும்பகோணம் இருப்பு பாதையிலே சுவாமிமலை தொடர்வண்டியிலே இறங்கி வடக்கே 1 கிலோமீட்டர் தூரம் வருவீர்களே ஆனால் இந்த திருவலஞ்சுழி என்னும் திருத்தலத்தை அடையலாம்.
கும்பகோணத்திலிருந்து திருவலஞ்சுழிக்கு பேருந்து வசதிகள் உள்ளன. காவிரி தென்கரை தலம் இது. 25வது திருத்தலம். பிள்ளையார் இங்கே வெள்ளை பிள்ளையார். இறைவன் கபர்த்தீசர், இறைவி வண்டுவாழ்குழல் மங்கை. இந்த பெயரானது ஞானசம்பந்த பெருமானுடைய வண்டுவார் குழல் மங்கை பங்கனை என்று பதிகத்திலே ஆண்டிருக்கிறார். தீர்த்தம் காவிரி தீர்த்தம். ஆதிசேஷன் சிவராத்திரி ஒரு பிலத்தின் வழியாக வந்து வலஞ்சுழி இறைவனை வணங்கினான். காவிரி இங்கு பிலத்தின் வழியாக உள்ளே இறங்கி விட்டது. அது கண்ட சோழ மன்னன் பெரிதும் வருந்தினான். இறைவர் ஒரு சடைத்தலையாயினும் முடித்தலையாயினும் பலியிட்டால், ஒரு சடைத்தலையாயினும் முடித்தலையாயினும் பலியிட்டால் காவிரி வெளிப்படும் என்று அசரீரியாக கூறினார். அப்பொழுது இந்த கொட்டையூர் திருக்கொட்டையூர் கோட்டீஸ்வரன் சொன்னோம் இல்லையா, அங்கிருந்து தவம் செய்து கொண்டிருந்த ஏரண்ட முனிவர் அந்த பிலத்தின் இறங்கி காவிரியை வெளிக்கொணர்ந்தார். காவிரியும் வலம் சுழித்து மேலே கிளம்பிய காரணத்தினாலே இது வலஞ்சுழி என்று பெயர் பெற்றது. தேவர்களெல்லாம் பாற்கடலை கடைந்த காலத்தில் அமுதம் திரளும்படி வழிபட்ட வெள்ளை பிள்ளையாரை இந்திரன் இங்கு கொண்டு வந்து எழுந்து அருளிவித்தான். இப்பிள்ளையார் வீற்றிருக்கும் மண்டபம் மிக்க வேலைப்பாடு உடையது. இப்பிள்ளையாருக்குத்தான் இங்கே பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. ஏரண்ட முனிவரின் பிரதிமை இந்த கோயிலிலே இருக்கிறது. ஞானசம்பந்தர் பதிகம் 3, அப்பர் பெருமான் பதிகம் 2 ஆக 5 பதிகங்கள் இருக்கின்றன. இந்த இறைவனை வழிபடுவதற்கு பூர்வ புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று பாசுரம் சைவ நன்மக்களாலே அடிக்கடி ஓதப்படுகிறது. ஆக புண்ணியம் செய்திருந்தால்தான் இந்த திருவலஞ்சுழியையும் திருக்கோட்டீஸ்வரர் கொட்டையூர் கோட்டீஸ்வரத்தையும் காணலாம், கண்டு வழிபடலாம். திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை 73வது பதிகம், பாடல் 4வது பாடல். கொடியாடு மேனி புனிதம் கண்ட பெருமான் புனிதன் உட்பாகற்கு ஆழி கொடுத்தான் கண்ட இடியார் கடுமுழக்கே ஊர்ந்தான் கண்டாய் என்றிசைக்கும் விளக்காகி நின்றான் கண்டாய் மடலார் திரைபுரளும் காவிரி வாய் வலம் சுழியின் மேவிய மைந்தன் கண்டாய் கொடியாடு நெடுமாட கொட்டையூரில் கோடீஸ்வரத்துறையும் கோமாந்தானே. திருவலஞ்சுழி சொல்லிட்டார், கொட்டையூர் கோடீஸ்வரத்தையும் சொல்லிட்டார். திருக்கொட்டை துகில் கொடிகள் அசையும் உயர்ந்த மாடங்கள். கொட்டையூரத்தில் சொல்றார். கொடிகள் அசையும் மாடங்கள் நிறைந்த கொட்டையூரிலே உள்ள கோட்டீச்சரத்துறையும் தலைவனாகிய சிவபெருமான் திருநீறு திகழும் திருமேனியை உடைய புனிதன். கருட வாகனன் யார்? திருமால். அந்த திருமாலுக்கு என்ன கொடுத்தார் சுவாமி? சக்கரத்தை கொடுத்தார். சக்கராயுதத்தை உதய்வர். இடி போன்று அச்சம் தரக்கூடிய முழக்கத்தை உடைய இடபத்தை ஊறுபவன், இடப வாகனம் உடையவன். 8 திசைகளுக்கும் விளக்கமாக நிற்பவன். பூ இதழ்களை சுமந்த அலைகள் புரளக்கூடிய காவிரியினுடைய கரையிலிருந்து வலஞ்சுழி இடத்திலே பொருந்திய மைந்தன். கொடி திருநீர், புல் பாகன். புல் என்பது பறவை. இங்கே என்ன? கருட பறவை. கருட வாகனத்தை உடையவன் திருமால். ஆழி சக்கரம். சக்கரத்தை யாரிடமிருந்து பெற்ற? திருமால் சிவபெருமானிடமிருந்து பெற்றார். ஏறு இடபம். அவன் எண் திசைக்கும் விளக்காக இருக்கக்கூடியவன், ஒளியை தரக்கூடிய விளக்கு போன்றவன் என்றான். கொடியாடு அப்படின்னா துகில் கொடிகள் அசைகின்ற, ஆடுதல் என்றால் அசைதல் என்று பொருள். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவலஞ்சுழியும் சென்று திருக்கொட்டையூர் கோட்டீச்சரமும் சென்று அங்குள்ள பெருமானை வணங்கி பெருவாழ்வு வாழ்வோம், அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.